ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தையே எனக்கு மட்டும் ஏது புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்னால் சமாளிக்க முடியவில்லையே என்று புலம்பாதே பிரச்சனைகள் துயரங்கள் சந்தோஷம் செல்வம் அதிகாரம் எதுவாயினும் அவை அனைத்தையும் கடந்து போகத்தான் வேண்டும் ஏனென்றால் இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல நம்பிக்கையோடு இரு உனது எண்ணங்கள் கூடிய விரைவில் நிறைவேறும் சந்தேகமே வேண்டாம் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது தைரியத்தை இழந்துவிடாதே நீ நம்பிக்கை தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கமும் அதிகமாக தெரிகிறது எதற்கும் கவலை கொள்ளாதே எதை பற்றியும் கவலை கொள்ளாதே தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன்வைத்துக்கொள் உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறாது இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய் உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும் உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து அழைத்துச் செல்லவே உன்னை இவ்வாறு செய்ய பணிக்கிறேன் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை வாழ்க்கையை நினைத்து நீ திகைப்பு திகைத்து நிற்கின்றாய் வாழ்க்கையில் பற்றிய திகைப்பு எதற்கு என் பிள்ளையே எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு எதுவும் உன் சாயப்பாவை மீறி நடக்காது என்பதை முழுமையாகவும் தீர்க்கமாக நம்பு அனைத்தும் நல்லதற்கே என்பதை முழுமையாக நம்பு சகித்து கொள்ள முயற்சி செய் எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்துவிடு விடு எதுவும் நிரந்தரமில்லை எல்லாம் ஒரு நாள் மாறும் என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்கி நிற்பேன் ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய் கடமையே என்று எனக்கு பூஜைகள் செய்து வந்தாய் ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன் நினைத்து பார் எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய் ஓடிக்கொண்டே இருந்தாய் கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன் நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய் இதை நினைவில் நிறுத்திக்கொள் பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் ஒப்படைத்து என்னை விடாமல் பூஜித்து இருக்கிறாய் உன்னை வழிநடத்தும் ஆசான் நான் உன்னை வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்த்துவது எனது கடமை நான் இருக்கிறேன் நம்பிக்கை இழந்து விடாதே அனைத்தும் என்னையே சேரும் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படும் என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு உனது கர்ம பலன்களை விளக்கி உன்னை வாழ வைப்பது எனது பொறுப்பு பொறுமையாக இரு நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ சொல்லும் இடங்களில் என் பிள்ளையே பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ செய்கின்ற பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் உன் மனம் போன போக்கில் சுதந்திரமாக நடந்து அவற்றை தட்டி கழித்து விடுகிறாய் பலனை நீ அடைய முடிவதில்லை உன் விருப்பப்படி செய்யவும் நடக்கவும் உனக்கு நான் சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன் அதனால்தான் என் செய்கைகளை புரிந்து கொள்ளாமலும் உனது சுயமான போக்கின்படி உன்னால் நடக்க முடிகிறது இந்த சுதந்திர உணர்வுதான் உன்னை இந்தளவு கீழே இறங்க வைத்துவிட்டது கீழே இறங்கிவிட்டோமே என்று நீ வருத்தப்படுகிறாய் கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் உனது இரக்கமுள்ள குணம் பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னத மனோபாவம் இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகியாத மனம் இருக்கும் இடத்திற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால்தான் இந்த அளவுக்கு கீழே இறங்க நேர்ந்து விட்டது என்று நினைக்கிறாய் கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் சந்தோஷமாக வாழும்போது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும் கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எங்களுக்கு பரிசாக தர வேண்டும் என்று நினைக்கிறாய் உன்னை போல நல்லவர்கள் இப்படித்தான் புலம்புகிறார்கள் இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருகிற விஷயம் அல்ல காலம் காலமாக நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைதான் நான் உன்னிடம் முழுமையாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுதான் ஆக வேண்டும் ஏனென்றால் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும் கெட்டவர்கள் மனதில் எனக்கு இடம் ஏது இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம் நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்கு இதை உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன் உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகிறேன் இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வர தயாராக இருக்கிறது இந்த நேரத்தில் நீ வேகமாக செயல்பட வேண்டும் நிறைய சிந்தனை செய்ய வேண்டும் என் பிள்ளையே உனது கோரிக்கைகள் அனைத்தையும் நான் கேட்டுவிட்டேன் இனி இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள் உன்மீது முதலில் நீ திடமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும் எளிமையாக வாழ்வதில் விருப்பம் கொள்ள வேண்டும் கௌரவத்திற்காக ஆடம்பரம் வீண் செலவுகளில் ஈடுபடக்கூடாது வழிபாட்டுக்கு ஆடம்பரம் தேவையில்லை பணிவும் அன்பும் நிறைந்த ஒன்றே போதுமானது வாழ்வில் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு செயல்படு உலக விஷயங்களில் விருப்பம் இருக்கும் வரை உனக்கு பிறவி சங்கிலி தொடர்ந்து கொண்டே இருக்கும் சுகமும் துக்கமும் வெளியுலகத்தில் இருப்பதாக நீ எண்ணுகிறாய் அது உன் மனதில் இருக்கிறது அறுசுவை உணவாக இருந்தாலும் பழைய கூழாக இருந்தாலும் இரண்டுமே பசியைத்தான் போக்கும் இன்பமாக தெரியும் ஒன்றே ஒரு நாள் துன்பமாக மாறலாம் துன்பத்திற்கும் இதே தன்மை பொருந்தும் இதை நீ உணர்ந்தால் வெற்றி நிச்சயம் கடவுளை காண அனைவரும் விருப்பப்படலாம் ஆனால் தகுதி உள்ளவர்களுக்கே வாய்ப்பு கிடைக்கிறது கடவுளை தியானிப்பதால் எண்ணம் சொல் செயல் மூன்றும் தூய்மை பெறும் சுயநலத்துடன் வாழ்வது பாவம் தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளவராக வாழ வேண்டும் பிறருடைய இன்பத்தில் பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பதும் பாவம் பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம் இனிய சொற்களால் மற்றவர்களை மகிழ்விக்க அறியாதவர்கள் மௌனமாக இருப்பதே சிறந்தது சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும் இவைகளை பின்பற்று நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என் பிள்ளையே உனக்கு இனி சில விஷயங்கள் நல்லதாகவே நடக்கும் வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணப்படுத்தும் சில நிகழ்வுகள் மனதிற்கு வருடலான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும் மனதிற்கு நிம்மதி தரும் போது அது ஒன்றும் தெரியாது இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கூட உன்னால் அறியாத நிலையை உணர்வாய் அந்த சூழ்நிலையில் உன் அருகிலேயே நான் உனக்காக இருப்பேன் உனக்கான நல்லதை மட்டும் நான் செய்வேன் உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லாம் வந்து சேரும் உனக்கான காலம் விடியல் வந்து விட்டது எல்லாம் நல்லதாய் நடக்கும் உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும் எதற்கும் கவலைப்படாதே உனக்கு உலகமாக இருப்பேன் உனக்கு எதுவும் நேர மாட்டேன் என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் கூடிய அன்பும் உனக்கு உன் குடும்பத்தினருக்கும் எப்போதும் உண்டு நல்ல நிலையில் நிம்மதியுடன் சந்தோஷமாக மன நிறைவுடன் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் வாழ வைப்பேன் நம்பிக்கையுடன்